Sun Astro T V நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இனிய நாள் பகுதியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே இறைவனை வேண்டிக் கொண்டிருக்கிறேன். குருவருள் உங்களை பாதுகாக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் எப்பொழுதும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். உங்களுடைய செயல்கள் யாவும் வெற்றியாக வேண்டும், எண்ணங்கள் யாவும் பூர்த்தியாக வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த பகுதியினை தொடங்குகிறேன். இன்றைய தினம் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை, ஜூன் மாதம் எட்டாம் தேதி வளர்பிறை துவிதியை திதி மாலை ஐந்து மணி இருபத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியை திதி திருவாதிரை நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்னரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய தினம் சனிக்கிழமையாக இருப்பதால் நவகிரக வழிபாடு செய்வதன் வழியாக நன்மைகள் அதிகரிக்கும். நவகிரக வழிபாடு என்பது நமக்கு நன்மைகளை அதிகரிக்கும் என்பதை முதலில் மனதில் கொள்ள வேண்டும். இறை சிந்தனை தான் நம்முடைய செயல்களை எல்லாம் வெற்றியாக்கும். கிரகங்கள் தான் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு கிரக வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். இன்றைய தினம் சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூணு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். தொடர்வோம். Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேஷராசிக்கு மூன்றாவது இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். பொதுவாக மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியாகும். இதுவரையில் நிறைவேறாமல் இருந்த உங்களுடைய முயற்சிகள் இப்பொழுது நிறைவேற ஆரம்பிக்கும். இன்று வருமானத்தில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். எந்த விதமான செயல்களை நீங்கள் மேற்கொள்கின்றீர்களோ அந்த செயல்களெல்லாம் லாபம் ஏற்படும். இன்றைய தினம் சனிக்கிழமையாகவும் இருக்கிறது. தெய்வ பலம் உங்களுக்கு அதிகபட்சமாக இருக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வது நன்மையாக இருக்கும். தெளிவாக ஒரே ஒரு தகவல், புதிய முயற்சி என்பது இன்று உங்களுக்கு யோகமானதாக அதிர்ஷ்டமானதாக இருக்கும். வியாபாரிகளின் எண்ணம் நிறைவேறும். தொழில் நடத்துபவர்களின், சுய தொழில் புரிபவர்களின் எண்ணம் நிறைவேறும். அலுவலக பிரச்சனைகள் முடிவிற்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். பெரியோரால் நன்மைகள் அதிகரிக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பொதுவாக மேஷராசினருக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்க போகிறது.
ரிஷபராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள் என்று சொல்லவே வேண்டியதில்லை. அதற்கு காரணம் உங்கள் ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் குரு பகவானின் பார்வை பதிந்து கொண்டிருக்கிறது. இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய வார்த்தைகளில் ஒரு கனிவு இருக்கும். கொடுத்த வாக்கை உங்களை காப்பாற்ற முடியும். குடும்பம், தொழில், வாக்கு போன்றவற்றில் வரவுகள் அதிகரித்திடக்கூடிய நாளாக, நிம்மதி உண்டாக்கிடக்கூடிய நாளாக, எல்லா விதத்திலும் ஆதாயம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். பொதுவாக வரவு செலவில் மட்டும் இன்று தினம் கவனமாக இருங்க. வரவுகள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் கவனமாக செயல்பட்டால், முயற்சி சரியாக இருந்தால் எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நன்மைகளும் அதிகரிக்கின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்க போகிறது. உங்களுடைய செயல்கள் எல்லாம் லாபமாக போகிறது. மிதுன ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்க போகிறது. பொதுவாகவே எல்லாவற்றிலுமே நிதானமாக செயல்படக்கூடியவர்கள். எதிர்மறை விளைவுகளை பற்றி எல்லாமே உங்களுக்கு தெரியும். எந்த வேலையை எப்படி செய்ய வேண்டும், யாருடன் துணையாக நின்று செய்ய வேண்டும், எப்படி முடிக்க வேண்டும் என்பதெல்லாம் பாலப்பாடமாக கற்றுக்கொண்டவர்கள் நீங்க. இன்னைக்கு சனிக்கிழமை, பெருமாளுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும், நரசிம்மரின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். எல்லா விதமான காரியங்களும் இன்றைக்கு நிறைவேறும் உங்களுக்கு. குறிப்பாக ஜென்ம ராசிக்குள் சந்திரபகவான் சஞ்சரிப்பதால் மனம் தெளிவடையும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும், வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை இந்த நாளில், இன்றைய நாளில் உங்களால் பார்க்க முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் யாவும் ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய மனம் என்ன சொல்கிறதோ அதன்படி செயல்பட்டு இன்றைய தினம் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீர்கள். புதிய முயற்சிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேறு ஒன்றுமில்லை. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள், ஆதாயமான நாள். கடகராசிக்காரர்களே, பொதுவா எல்லாவற்றிலுமே நிதானம் என்பது உங்களுக்கு இருக்காது. எடுத்தோம் முடித்தோம் வேலையை ஜெயிச்சோம், இதுதான் உங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் எல்லாமே முடியும். ஆனா என்னன்னா செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அலைச்சல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் என்ன ஒரு தகவல்னா, வாங்குவதாக இருந்தால் வாங்கிக் கொள்ளுங்க, கொடுப்பதை இன்றைய தினம் தள்ளி வைப்பது நன்றாக இருக்கும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். நீங்கள் வாங்குவதாக இருந்தால் வாங்கிக் கொள்ளலாம். அதே போல் வரவு செலவில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும்.
வியாபாரத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெளியூர் பயணத்தில் கூட சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பார்ப்புகள் தள்ளி போகும். இறை அருளும் குலதெய்வ அருளும் இன்றைய தினம் உங்களை பாதுகாக்கும். திட்டமிட்டு செயல்படுவதால், இருக்கின்ற வழக்கமான செயல்களில் மட்டும் கவனம் செலுத்துவதால் எந்த விதமான சங்கடங்களும் உங்களுக்கு இன்றைய தினம் ஏற்படாமல் லாபம் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களே, ஒரு அதிர்ஷ்டமான நாளுங்க இன்னைக்கு உங்களுக்கு. என்னன்னா, பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார் லாபஸ்தானத்துல. உங்க எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்கும் பாருங்க, அதெல்லாம் நிறைவேற ஆரம்பிக்கும். கொஞ்சம் சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க, சங்கட காலகட்டமாக உங்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாம் மீண்டு வரக்கூடிய நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். வரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் லாபகரமாக செல்ல ஆரம்பிக்கும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாலினரால் ஒரு ஆதாயம் ஏற்படக்கூடிய நிலையும் இருக்கும். பெரியவர்களால், மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான நாளாக இருக்கும். எதிர்பாலினர் இன்றைய தினம் உங்களிடம் வசியமாவார்கள். அந்த அளவிற்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. பண விஷயத்தில் வந்து வரவு அதிகமாக இருக்கும். செலவுகளில் கவனமாக இருங்க. பணம் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் கவனம் சிதறினால் பண வரவு செலவில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயமான நாள். இறையருள் உங்களுக்கு இருக்கிறது. எல்லா விதமான செல்வங்களும் உங்களுக்கு தேடி வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். கன்னிராசி நண்பர்களே, தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை ஏற்படும். எல்லா விதமான முயற்சிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். அதுக்கு ரெண்டு மூணு காரணம் இருக்கு. பத்தாம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிப்பது மட்டுமல்ல, குருவுடைய பார்வை உங்களுக்கு இருக்கு. அதனால் இந்த நாளில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். புதிய தொழில் தொடங்குவதற்காக நீங்கள் முயற்சிகளை முன்னெடுக்கலாம். இந்த நாளில் அல்ல, முன்னெடுக்கலாம். அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யலாம். அதுவும் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். வரவு செலவில் நிச்சயமாக இந்த தினம் உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கிறது. வியாபாரம் சூடு பிடிக்கும். உங்களுடைய பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பணியாளர்களுக்கும் எதிர்பார்த்த ஆதாயம் இன்றைய தினம் ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு யோகமான, அதிர்ஷ்டமான, சுபிட்சமான நாளாக இருக்கும்.
Thulam ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். தந்தை வழி உறவினர்களின் ஆதாயம் அதிகரிக்கும். தெய்வ அருளும் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டாகும். நீண்ட நாள் முயற்சிகள் இன்றைய தினம் வெற்றியாகும். தடைப்பட்டிருந்த செயல்கள் எல்லாம் லாபத்தை உண்டாக்கும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வெளியூர் பயணம் செல்ல நினைத்தவர்களுக்கு இன்றைய தினம் ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய மனதில் இருந்த சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். எல்லா விதத்திலும் நன்மைகளை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் உடலில் ஒரு ஆரோக்கியமாக எதிர்ப்புகள் அற்ற நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா விதத்திலும் ஒரு ஆதாயமான நிலைதான் இன்றைய தினம் உங்களுக்கு. முயற்சிகள் இருந்தால் நீங்கள் நினைப்பதெல்லாம் இன்றைய தினம் வெற்றியாகும். விருச்சிக ராசி நண்பர்களே, கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு கவனம் வேணும். சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு உங்களுக்கு. வழக்கமான வேலைகளை கூட கவனமாக இருப்பது நன்மையாக இருக்கும். வெளியூர் பயணத்தை முடிந்தவரை ஒத்தி வைப்பது நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நன்மையாக இருக்கும். வழக்கமான செயல்களில் மட்டும் இன்றைய தினம் ஈடுபட்டால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். புதிய முயற்சிகளில் புதிய ஒப்பந்தங்களில் இன்றைய தினம் கையெழுத்திட வேண்டாம். அது சில சட்ட சிக்கல்களை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. வாகனத்தில் பயணிக்கும் போது கவனமாக பயணிப்பது நன்மையாக இருக்கும். உறவுகளிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரச்சனைகள் இன்றைய தினம் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு சங்கடம் ஏற்படலாம். செலவுகள் வழியாகவோ பிரச்சனைகளின் வழியாகவோ உறவுகளின் வழியாகவோ ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படலாம். கவனமாக வழக்கமான செயல்களில் மட்டும் இறைவனை நம்பி இறைவனை ஒப்படைத்துவிட்டு உங்களை செயல்களை செய்யுங்கள். நிச்சயமாக சங்கடங்கள் இல்லாமல் போகலாம். தனுசு ராசி நண்பர்களே, வழக்கமான நாளை விட இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்க போகிறது. உங்கள் மனம் விரும்புகிற வகையில் நீங்கள் செயல்படுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தடைப்பட்டிருந்த முயற்சிகள் எல்லாம் லாபத்தை ஏற்படுத்தும். வருமானம் அதிகரிக்கும். மனதில் எதிர்பார்த்த சந்தோஷம் எல்லாம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். உறவுகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிர்பார்ப்புகளை எல்லாம் உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். வெளியூர் பயணத்தில் ஆதாயத்தை அடைய முடியும். கலை கேளிக்கை நிகழ்ச்சிகளில் உங்களால் பங்கெடுத்து உங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். மன அழுத்தம் என்பது இன்றைய தினம் குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு எல்லாமே சந்தோஷம், எல்லாமே சந்தோஷம் என்ற நிலைதான் இன்றைய தினம் தனுசு ராசினர் உங்களுக்கு.
மகர ராசி நண்பர்களே, வாழ்க்கையில எல்லா விதமான திறமைகளையும் கொண்ட ராசி மகர ராசி. அதில் பிறந்ததாலேயோ என்னவோ, என்ன சங்கடம் வந்தாலும் உங்களுக்கு எதுவுமே செய்யறதில்லை. நீங்க மட்டும் போயிட்டே இருப்பீங்க, வேலைகள் நடந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் செயல்களில் உற்சாகம் இருக்கும், வேலைகளில் தெளிவு இருக்கும், வர வேண்டிய பணம் வரும், உடம்புல இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். இந்த மறைமுகமா நேரடியாக இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்லக்கூடிய நிலை இருக்கும். எல்லா விதத்திலும் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு அதிர்ஷ்டமான, ஒரு யோகமான, பண வரவிற்குரிய சந்தோஷமான நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். கும்பராசி நண்பர்களே, குலதெய்வ அருளுடன் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் வைத்து இன்றைய தினம் நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். காலையில் கதிரவனை தரிசிப்பது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். முயற்சிகளில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். சில உறவினரால் சில சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்திலும் சில குழப்பங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏதேனும் ஒரு தடை, காரியத்தில் தடை ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. நிதானமாக செயல்படுங்கள். புதிய முயற்சிகளில் கவனமாக இருங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துவது இன்றைய தினம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். சில சங்கடங்களும் பிள்ளைகளால் நீங்கள் அடைய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். கவனமாக இருங்க. நிதானமாக செயல்பட்டு லாபம் அடைய வேண்டிய நாள் இந்த நாள் உங்களுக்கு. மீனராசி நண்பர்களே, பொதுவாக நாலாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஆசைகள் அதிகரிக்கும். இன்னொரு பக்கம் நாலாம் இடத்தில் சந்திர பகவான் அலைச்சல் அதிகரிக்கும். ஆசைகளை ஒட்டிய அலைச்சல் அதிகரிக்கும். வருமானத்தை தேடுதலாக இருக்கும். வேறு சந்தோஷத்தை தேடுதலாக இருக்கும். ஒரு சிலர் வெளியூர் பயணம் செல்வதற்காக கூட திட்டம் போடுவீங்க. அது ஆலய தரிசனமாக இருக்கலாம், நண்பர்களை பார்ப்பதற்காக இருக்கலாம், நண்பர்களுடன் பயணம் செல்லலாம். எல்லா விதத்திலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயண நாளாக இந்த நாள் இருக்கும். பயணத்தின் காரணமாக உடல் சோர்வடையக்கூடிய நிலை கூட ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்தோஷ விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உடல் நிலையில் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் ஒரு எல்லைக்குள் உங்களை வைத்துக்கொண்டு உடல்நிலை கவனத்தை செலுத்தி வருவதால் இன்றைய தினம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். வரவு என்பது எதிர்பார்த்த வரவு இருக்கும், சந்தோஷம் இருக்கும், எல்லாமே இருக்கும். கொஞ்சம் கவனமாக உடல்நிலை இருங்க. புதிய நட்புகளிடம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக மாறும்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.